அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையாக விமர்சனத்தை முன்வைத்தார். என்னை டெல்லிக்கு அழைத்து அதிமுகவை ஒருங்கிணைக்க சொன்னது பாஜகவே, நானும் அதைத்தான் செய்தேன் என கூறி பழனிசாமியை கொல்லைப்புற முதல்வர், குடும்ப ஆட்சி நடத்துபவர் என்று வெளிப்படையாக தாக்கினார். இதற்கு பதிலடியாக செங்கோட்டையன் உட்பட பதினாலு பேரை அதிமுக அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து உள்ளிட்ட அனைத்து கட்சி பொறுப்புகளிலிருந்து பழனிசாமி நீக்க உத்தரவிட்டார். இந்த பரபரப்பு நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன் அதிமுகவில் புதிய பிளவை ஏற்படுத்தியுள்ளது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் சந்தித்த செங்கோட்டையன், ஜெயலலிதா இருந்தபோதும் மறைவுக்கு பின்பும் மூன்று முறை ஓ பன்னீர்செல்வமே முதல்வர் ஆக்கப்பட்டார். தகுதி உள்ளவர்கள் என்றால் பழனிசாமி ஏன் முதல்வர் ஆக்கப்படவில்லை? கொல்லைப்புறமாக முதல்வர் ஆன அவர் தன்னை முதல்வராக்கிய சசிகலாவையே கொச்சைப்படுத்தியவர் என்று கடுமையாக விமர்சித்தார். மேலும் என்னை டெல்லிக்கு அழைத்து அதிமுகவை ஒருங்கிணைக்க சொன்னது பாஜக தலைமைதான். நானும் சசிகலா, பன்னீர், தினகரனை சந்தித்து ஒருங்கிணைப்பு முயற்சி செய்தேன். ஆட்சியை பிடிக்க உதவ வேண்டும் என பாஜகவிடம் கேட்டேன் என்று தெரிவித்தார். கோடநாடு கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை கேட்டது ஏன்? கருணாநிதி வீட்டு பணியாளர் பிரச்சினைக்காக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திய அதிமுக ஜெயலலிதா வாழ்ந்த இல்லத்தில் நடந்த கொலைக்கு ஏன் குரல் கொடுக்கவில்லை என கேள்வி எழுப்பினார். கோபி தொகுதியில் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் சிற்றரசர் போல வாழ்ந்தேன் என்கிறார் பழனிசாமி. ஆனால் எடப்பாடியில் இல்லாத அளவிற்கு கோபியில் சாலைகள் சிறப்பாக உள்ளன என அவரே என்னை பாராட்டினார் என்று கூறினார். லோக்சபா தேர்தலில் கட்சிக்காக உழைத்தவர்களை மறந்து பணக்காரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் பழனிசாமி. அவரது மகன், மருமகன், மைத்துனர், அக்கா மகன் தான் கட்சியை நடத்துகிறார்கள். உழைப்பாளர்கள் மண்டியிட வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இப்படி கட்சி பதவியிலிருந்து நீக்கிக் கொண்டே போனால் முழு நிலவு தேய்ந்து அமாவாசை ஆகிவிடும் என்று எச்சரித்தார். என்னை திமுகவின் பி டீம் என்கிறார்கள். அவருக்கு அதை சொல்ல தகுதி இல்லை. நான் எந்த கட்சியையும் கடுமையாக விமர்சித்ததில்லை. சட்டசபையில் நாற்பது நாட்கள் அவருக்கு பின்னால் அமர்ந்தேன். ஒரு நாள் கூட திரும்பி பேசவில்லை என்று குற்றச்சாட்டினார். இதற்கு பதிலடியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். கட்சி கட்டுப்பாட்டை மீறி கட்சி அவப்பெயரை ஏற்படுத்தியதால் முன்னாள் எம்பி சத்யபாமா, செங்கோட்டையன் உட்பட பதினான்கு பேர் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து நீக்கப்பட்டார்கள். அதிமுகவினர் யாரும் இவர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. நீக்கப்பட்டவர்கள் பட்டியலில் ஈரோடு, கோபி, சத்தியமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் இடம்பெற்றுள்ளனர். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பின்னரும் கட்சி வலிமையாக இருக்க வேண்டும் என்பதே என் நோக்கம். ஒற்றுமையுடன் இருந்தால் மற்றவர்கள் நம்மை தேடி வருவார்கள் என கூறினார். பிறர் முதுகில் ஏறி சவாரி செய்யக்கூடாது, தன் காலில் நடந்து செல்ல வேண்டும் என விஜயின் பேச்சை மறைமுகமாக எதிரொலித்தார். இந்த பிளவு அதிமுகவின் உள்குழப்பத்தை மேலும் ஆழமாக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன் பாஜகவுடன் கூட்டணி, சசிகலா தினகரன் இணைப்பு போன்ற விவகாரங்கள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. செங்கோட்டையனின் இந்த தாக்குதல் கட்சியின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இப்படியே போனால் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற சிறந்த தலைவர்கள் கட்டிக்காத்த இந்த அதிமுக எதை நோக்கி போகும் என்று தெரியவில்லை. அனைத்து கட்சிகளிலும் பிரச்சனைகள் இருப்பது சகஜம்தான். அதை அந்த கட்சியினுடைய தலைவர்கள் தான் சரி செய்ய வேண்டும். அதற்காக கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை நீக்கிவிட்டால் அந்த பிரச்சனை எப்பொழுதும் சரியாகாது. இப்படியே கட்சி நிர்வாகிகளை நீக்கிக் கொண்டு போனால் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். அதன் பின் மக்களுடைய நம்பிக்கையும் போய்விடும். அதிமுக மீண்டும் பழைய நிலைமைக்கு வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பது மக்களாகிய நீங்க உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.